சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஒருவரால் உனக்கு நடக்க இருக்கும் நன்மையை பற்றி சொல்ல வந்தேன். அதே சமயத்தில் அவர்களாலே உனக்கு நடக்க இருக்கும் தீமை பற்றியும் உன்னிடம் அவசரமாக சொல்ல வந்தேன். பொறுமையாக இந்த இரண்டையும் கேட்டு தெரிந்து கொள். இப்பொழுது உன் கண்களுக்கு முன் யார் சிரித்து பேசினாலும் அவர்கள் நல்லவர்கள் என்று அவர்களிடம் நீ கொண்டாடுகிறாய். அதை முதலில் நிறுத்து என்று நான் எத்தனையோ முறை சொல்லிவிட்டேன். இப்பொழுதும் அப்படிப்பட்டவர்களிடம்தான் ஒரு உதவி கேட்டிருக்கிறாய். அவர்களும் உனக்கு சில மணி நேரத்தில் உனக்கு நல்லதுகள் செய்ய காத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களாலே நாளை உனக்கு ஆபத்து வரப்போகிறது என்று அறியாமல் நீ அந்த நல்லதை மட்டும் யோசித்து கொண்டு அவர்களை நல்லவர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். சற்று தாமதிக்காமல் அப்பா சொல்வதை உடனே கேட்டு அதை நிறுத்திவிடு. நீ எதுவும் காரணங்களாக இல்லாமல் கொடுக்கும் காரணங்களாக நான் மாற்றுவேன் என்று உனக்கு நான் சத்திய வாக்கு கொடுத்திருக்கிறேன். கண்டிப்பாக அந்த நிலைக்கு உன்னை நான் உயர்த்துவேன். நான் கரங்கள் ஏந்தியாவது உனக்கு கொடுத்து உன்னை வாழ்க்கையில் நிறைவாகப் போகிறேன். நல்லவர்களாக நடிக்கும் அவர்களிடம் உதவி வாங்கிவிடாதே. நல்லவர்கள் என்று சொல்பவர்களை நீ நம்பிவிடாதே. கெட்டவன் என்று எவன் சொல்கின்றானோ அவனை கூட நம்பிவிடலாம். ஆனால் நல்லவர்கள் என்று வெளிவேஷம் போடும் நபர்களை நம்பிவிடாதே. அது ஆபத்தில்தான் முடியும். இன்று உதவி செய்வது போல் சிரித்து கொண்டே உனக்கு உதவி செய்துவிட்டு அவர்களால் நாளை மிகப்பெரிய ஆபத்து உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. இன்று உதவி கிடைக்கிறதே என்று நானும் வேடிக்கை பார்த்து இருந்தால் நாளை நீ அனுபவிக்கும் வேதனைகள் என்னால் காண முடியாது அல்லவா? அதனால்தான் நான் ஓடி வந்து அந்த நபரிடம் நீ உதவி பெற்று விடாதே என்று சொல்ல வந்தேன். அப்பா சொல்வதை தயவு செய்து கேள். இது என் ஆணையாக நான் உனக்கு ஆணையிடுகிறேன். நாளை வரும் ஆபத்தில் இருந்து இன்றே தப்பித்துக்கொள். இதற்காகத்தான் ஓடோடி உன்னிடம் உன் சாயப்பா வந்தேன் என்று தெரிந்து கொள். இன்று கிடைக்கும் இன்பத்திற்காக நாளை அந்த வலையில் மாட்டிக்கொள்ளாதே. இதைதான் இப்பொழுது உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று புரிந்து கொண்டு அதிலிருந்து தப்பித்துக்கொள். நான் இருக்கின்றேன். உனக்கான தேவைகளை நான் பூர்த்தி செய்கிறேன். நல்ல மனிதனை உன்னிடத்தில் நான் அனுப்பி வைக்கிறேன். உன் உதவிக்காக உன் தேவைகளை நான் பூர்த்தி செய்கிறேன். கவலை கவலையின்றி காத்திரு. அனைத்தும் உனக்கு நிம்மதியாகி உனக்கு பரிபூரணமாக உனக்கு கொடுக்க காத்திருக்கிறேன். உனக்கான ஒரு நல்ல வாய்ப்பை நான் இப்பொழுது அனுப்பியிருக்கின்றேன். அதை பயன்படுத்திக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.